தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல அரசியல் தலைவருக்கு கொலை மிரட்டல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல அரசியல் தலைவருக்கு கொலை மிரட்டல். பொதுவாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அரசியல் ரீதியாக எழுந்திருத்தால், அரசியலில் பெரிய தலைவராகிவிட்டால் மாற்று சமூகத்தினருக்கு பிடிக்காது. அவரை எப்படியாவது டம்மியாக்க வேண்டும் என்று போட்டு கொடுப்பார்கள். ஒன்றுக்கு இரண்டாக இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லுவார்கள். இதுதான் அரசியல். ஆனால் அதையும் மீறி அரசியலில் சாதிப்பது மிகப்பெரிய விஷயம். முன்னாள் மத்திய அமைச்சர் அருணாசலம், சமயநல்லூர் செல்வராஜ், தமிழரசி ரவிக்குமார், கயல்விழி செல்வராஜ், சங்கரன்கோவில் ராஜா ஆகியோர் பல்வேறு போராட்டங்களுக்கு மத்தியில் அரசியலில் அவர்கள் ஜொலிக்கின்றனர். அந்த வகையில் தற்பொழுது பாஜக தென்காசி மாவட்ட தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி, இவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். நரேந்திர மோடியால் கவரப்பட்டு பாஜக மூத்த தலைவர்களால் அரசியலுக்கு அழைத்து வரப்பட்டவர். தற்பொழுது தென்காசி மாவட்ட பாஜக தலைவராக உள்ளார். தமிழக பாஜக தலைவராக ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தன, ஆனால் தட்டி பறிக்கப்பட்டது. தற்பொழுது தென்காசி மாவட்ட பாஜக தலைவராக உள்ளார். பாஜக தனித்து ஆட்சி அமைத்தால் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருவரை முதலமைச்சர் ஆக்குவோம் என்ற கோஷத்தை முன்வைக்க உள்ளது. தனித்து தேர்தலை சந்தித்தால் அப்பொழுது ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் என்ற கோஷத்தை முன்வைக்க உள்ளது. அந்த அளவுக்கு தேசிய தலைவர்களிடம் நம்பிக்கை மிக்கவராக தென்காசி மாவட்ட பாஜக தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி உள்ளார். அவருக்கு புதன்கிழமை மின்னஞ்சல் முகவரிக்கு கொலை மிரட்டல் வந்துள்ளது. இவர் தென்காசி மாவட்டம் சிவகிரி அருகே உள்ள விஸ்வநாதபுரியை சார்ந்தவர். கடந்த புதன்கிழமை இவருடைய மின்னஞ்சலுக்கு, அதாவது இமெயிலுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. என்னவென்றால், பாகிஸ்தான் மற்றும் திமுகவினரை சார்ந்தவர்களால் தங்களுடைய உயிருக்கு ஆபத்து என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவருடைய உயிருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. உடனடியாக காவல்துறையில் புகார் அளித்தார். காவல்துறை உஷார்படுத்தப்பட்டுள்ளனர், விசாரித்து வருகின்றனர். பிரபல தேவேந்திரகுல தலைவர், அரசியல் தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி அவர்களுக்கு மின்னஞ்சல் மூலமாக கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. பாஜகவில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை விசாரித்து வருகின்றனர்.